நம்ம ஊருக்கு தமிழ்நாட்டுக்கு பிற மொழி படத்தோட ப்ரொமோஷனுக்கு, அது தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ அந்த மொழி படத்தோட ப்ரொமோஷனுக்கு அந்த மொழி ஹீரோக்கள் இங்க வரும்போது, ஆக்சுவலா பிறந்தது வளர்ந்ததெல்லாம் அங்க இருந்தாலும் அவங்களே இங்க வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து இங்கதான் லயோலா காலேஜ் தான் படித்தேன், நான் டி நகர்ல சுத்தினேன், அண்ணா நகர்ல சுத்தினேன், இங்க வந்துட்டு என்ன சொல்றது பெசன்ட் நகர் ஏரியால நான் பயங்கரமா சுத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ தெள்ள தெளிவா ரொம்ப சூப்பரா தமிழ் பேசுவாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி இந்த இண்டஸ்ட்ரி, இந்த இந்திய சினிமா ஆரம்பிக்கும் போது இந்திய சினிமா ரெண்டு வகையா பிரிக்கப்பட்டது. ஒன்னு நார்த்து, இன்னொன்னு சவுத். ஆக்சுவலா இந்த சவுத் பிலிம் இண்டஸ்ட்ரி பிரியும் போது அந்த சவுத் பிலிம் இண்டஸ்ட்ரியில யார் யார் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுமி இவங்க எல்லாருமே சவுத் பிலிம் இண்டஸ்ட்ரி தான். அதனாலதான் இவங்க எல்லாருமே தெளிவா தமிழ் பேசுறது. இன்னொரு மிக முக்கியமான காரணம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுல வந்து தான் ஷூட்டிங் எடுப்பாங்க. ஸோ அவங்களோட வேலை வாய்ப்பு, அவங்க தொழில் வாய்ப்பு அப்படின்றது தமிழ்நாட்டுல இருக்கிறதுனால அவங்களும் தமிழ்நாட்டிலே தங்க ஆரம்பிச்சாங்க. அவங்களோட பசங்களையும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அந்த காலேஜ்ல, இந்த லயோலா காலேஜ், இந்த டி நகர், பெசன்ட் நகர் அப்படின்னு சுத்த இருந்தாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் அவங்களோட தொழில் வாழ்வாதாரம் அப்படின்றது தமிழ்நாட்டை மையப்படுத்தி இருந்தது. அதனாலதான் இப்ப வரைக்கும் நம்மளோட இந்த இண்டஸ்ட்ரிக்கு சவுத் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்ற பேரே இருக்கு. உதாரணத்துக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம், தென்னிந்திய தயாரிப்பாளர் சங்கம், தென்னிந்திய இயக்குனர் சங்கம் அப்படின்றது சவுத் இந்தியன் டெக்னீஷியன் யூனியன் அப்படின்றதுக்கான மிக முக்கிய காரணமே தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாமே தமிழ்நாட்டுல இருந்து உருவானதான். அதனாலதான் நமக்கு வந்து தென்னிந்திய சவுத் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்ற பேர் உருவானது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அவங்க அவங்க ஸ்டேட்ல அவங்க டெவலப் ஆனதுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு கேரளா, கர்நாடகா பிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டாங்க. ஆனா நாம இன்னும் மாத்தாம தென்னிந்திய தயாரிப்பாளர் சங்கம், சவுத் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்ற அந்த ஒரு பேரை நம்ம இன்னும் மெயின்டைன் பண்றதுக்கான முக்கிய முக்கிய காரணமே. ஆக்சுவலா இந்த அடிப்படையில யோசிச்சாலே அங்க இருக்கிற அந்த அரசியல் தற்கொலைகளுக்கு ஒரு விஷயம் புரியும். ஆமா இல்ல, ஆரம்பிச்சதே அங்கதான் அப்படின்னும் போது நாம எவ்வளவு முட்டாள்தனமா இங்க நாம வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்களோட பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு ஆதாரமே சவுத் இந்தியா அப்படின்ற நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த பிலிம் இண்டஸ்ட்ரி தான். இங்க இருந்து தான் அந்த சினிமா வளர்ச்சின்றது அவங்களுக்கே கிடைச்சது. ஆனா அது தெரியாம முட்டாள்தனமா போராட்டம் பண்றாங்க.